விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி மதுரை ஒத்தக்கடை அருகில் உள்ள ஒரு காடை பண்ணையில் இருக்கான். அந்த காடை பண்ணை நடத்தி வரோம் அந்த இளைஞர்கிட்ட நான் காடை பண்ணை பற்றிய அனுபவங்களையும் அதோட வழிமுறைகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காடை வளர்ப்புல ரொம்ப முக்கியமானதே வந்து ப்ரூடிங் தான். அந்த குஞ்சு 7 நாள் வளர்க்குறது ரொம்ப முக்கியமான சொன்னீங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ வந்து இப்போ காடை வளர்ப்பில் வந்து இது வந்து ப்ரூடிங் ரூம் ஆனது, இது வந்து ப்ரூடிங் ரூம் தான்.
ஆமாண்ணே. இது வந்து ப்ரூடிங் ரூமு.
இந்த ப்ரூடிங் எப்படி போட்டிருக்கீங்க, அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
ஆமாம். அதாவது ப்ரூடிங் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து இதில் வந்து மஞ்சி விரிச்சிருப்போம்ண்ணே.
இப்போ இது வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி தகரம் வைக்கணுமாண்ணே? இது வந்து இந்த அமைப்பு சொல்லிடுங்க.
ஆமாம், ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதை நான் என்னோட இதுக்காக நான் பண்ணியிருக்கேன்.
இது ரவுண்டு அமைப்பாக போட்டுக்கலாம்.
இது ரவுண்ட் அமைப்பாக போட்டுக்கலாம்.
இப்போ இது மாதிரி சுற்றி வச்சுட்டு இப்போ வந்து கீழே வந்து என்ன போடுவீங்க?
கீழே கீழே வந்து மரத்தூள்ண்ணே. பார்த்தீங்கன்னா அது தெரியும் மரத்தூள்.
மரத்தூள் இல்லாட்டி தேங்காய் மஞ்சு போடலாமா?
ஆமாம், தேங்காய் மஞ்சி இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, ரைட்டு.
அது மேலே வந்து நம்ம பேப்பர் யூஸ் பண்ணுவோம்.
அது மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுருவீங்க.
ஆமாம், நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இதில் கொஞ்சம் நம்ம வந்து ஃபீடு வந்து இப்போ ஒரு 3, 4, 5 நாளைக்கு வந்து நம்ம வந்து கீழே தரையில் தான் போடுவோம் ஃபீடு வந்து அதுக்கு.
ம். தரையில் வந்துன்னா அந்த நியூஸ் பேப்பர் மேலே போடுவீங்க.
ஆமாம், நியூஸ் பேப்பர் மேலே போடுவோம்.
ஆ ஆ.
அப்போ அந்த ஃபீடு எடுக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓ, சரி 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 சரி.
அந்த திரும்பி 3 நாள் கழித்து அந்த பேப்பர் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி வேறு செட்டப் பண்ணுவோம்.
3 நாளைக்கு மேலே வந்து அந்த நியூஸ் பேப்பர் வந்து வெளியே தூக்கி போட்டு புதுசாக பேப்பர் போடுவீங்க.
ஆமாண்ணே, எச்சம் ஆயிரும்.
ஏன் அந்த பேப்பரில் வந்து எச்சாயிருமா? ஆ ஆ.
அதனால ஃபீடு வந்து அதை நான் கரெக்டாக எடுக்காது.
ஓ, ஃபீடு எது இது எச்ச எதுவும் தெரியாது அதுக்கு.
ஆமாம்,
அப்போ அதனால் அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் புதுசாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதில் போடுவீங்க.
எடுத்து. ஆமாண்ணே.
அதுக்கப்புறம் எப்படின்னா அப்புறம் அதுக்கப்புறம் இந்த தட்டில் எப்படி ஃபீடர் வைப்பீங்க தண்ணி இது?
அதான் ஃபீடு ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வந்து ஃபீடில் தட்டு வச்சுருவோம்ண்ணே. தட்டில் வச்சு ஃபீடை வச்சோம்னா அதை எடுத்துடும்.
ஆ ஆ. அது எத்தனை நாளுக்கு அப்புறம் வைப்பீங்க?
7 நாளுக்கு அப்புறம் வச்சா எடுத்துருவோம்.
7 நாளைக்கு மேலே வைப்பீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. இப்போ இந்த குஞ்சு நிற்கிது, அது எப்படின்னு காமிங்கண்ணே.
ஆ பாருங்கண்ணே, அந்த
ஆனால் இப்போ காடை வந்து இப்போ ட்ரிங்கர் வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத அமைப்பை காமிங்கண்ணே.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சின்ன குஞ்சு நம்ம இதில் சிக்க இறக்கும் போதுனே இந்த ட்ரிங்கரில் வந்து சுற்றி வந்து நம்ம குண்டு போட்டிருப்போம்.
ம். இந்த குண்டு எதுக்கான போடுறது?
அதாவது சின்ன குஞ்சு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்ண்ணே. அந்த காடை குஞ்சு பார்த்தீங்கன்னா அது வந்து இது தண்ணி குடிக்கணும்னு சொல்லி உள்ளே விழுந்து இறந்துடும் நிறையா.
ஆ ஆ ஆ.
அதுக்காக அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா சுற்றி குண்டை போட்டு வச்சு அந்த ட்ரிங்கரில் வச்சோம்னா தண்ணி வந்து தேவையான தண்ணி குடிச்சிட்டு அது இறங்கிரும், கீழே இறங்கிரும்.
ம். இப்போ குண்டு இல்லைன்னா உள்ளே விழுந்து இறந்துருமா?
ஆமாம், அதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ஓ, அதனால் இந்த மாதிரி வந்து இப்போ இந்த 7 நாள் போடப்போ கண்டிப்பாக அந்த மாதிரி கோழி குண்டு அமைப்பு போடணும் இந்த ட்ரிங்கரில்.
இல்லை, 7 நாள் தேவையில்ல, ஒரு 4 நாள் கொடுத்தாலே இந்த குண்டு அமைப்பு போதும். அப்போ நார்மல்.
4 நாள் போட்டாலே போதும்.
ஆமாம், அப்போ நார்மல் ட்ரிங்கர் வச்சிடலாம்.
இந்த தண்ணியில் எதுவும் மருந்தான் கலக்கிறதால தேவையில்லை, எதுவும் கலக்க தேவையில்லை.
இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாதுண்ணே. ஆமாம், அதான்.
இப்போ இந்த நியூஸ் பேப்பர் விரிச்சு வச்சிருக்கீல்ல, இந்த மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இதில் வந்து இப்போ ஃபீடரில் வந்து ஃபீடு போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணே,
இப்போ இது போட்டாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை.
வேறு எதுவும் தேவையில்லை. இந்த ஃபீட்டில் ஃபீடு கொடுத்தாலே போதுமானது.
இந்த பல்பு எத்தனை நாளைக்குண்ணா போடணும்?
இந்த பல்பு பார்த்தீங்கன்னா வந்து பனிக்காலத்தில் வந்து ஒரு 6 நாள் வரையும் கொடுக்கலாம்.
ம் ம்.
வெயில் நேரத்தில் 4 நாள் கொடுத்தாலே போதுமானது ஹீட்டு.
4 நாள் கொடுத்தாலே போதுமானது.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு குஞ்சு எத்தனை வாட்ஸ்ண்ணே பல்பு வந்து? இப்போ ஒரு குஞ்சுக்கு எத்தனை வாட்ஸு கணக்கு?
இப்போ வந்து ஒரு குஞ்சுக்கு வந்து 1 வாட்ஸ் வீதம் நம்ம கொடுக்குறோண்ணே.
ம்
இப்போ வந்து நான் வெயில் நேரன்றனால 250 குஞ்சுக்கு வந்து 200 வாட்ஸ் பல்பு கொடுத்துருக்கேன்.
ம். இப்போ வெயில் காலத்தை வந்து வாட்ஸ் கம்மியாக கொடுத்தாலே போதும்.
ஆமாம், பனிக்காலத்தில் வந்து இதை நம்ம அதிகப்படுத்திக்கிறோம்.
பனி காலத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒரு குஞ்சுக்கு 1 வாட்ஸ் மணி கொடுத்தாலே போதுமானது.
ம் ம் ம்.
வந்து உங்களுக்கு சரியான அந்த அளவுக்கு ஒரு பல்பு போட்டுறீங்க, அப்புறம் தண்ணி வச்சுறீங்க, இதில் வந்து ஃபீடு போட்டுறீங்க.
ஆமாண்ணே.
இப்படி இருந்தாலே போதும். இந்த மாதிரி செட்டப் ஒருத்தர் இருந்தாலும் இப்போ புதுசாக வந்து ஒரு காடை வளர்க்குறாங்க வாங்க நினைக்கிறவங்க குஞ்சு வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு செட்டப் ஏற்கனவே அவங்க பண்ணி வச்சிருக்கணும்.
அவங்களுக்கு இந்த ஆமாண்ணே, ஆமாண்ணே, கண்டிப்பாக
அப்படி வச்சிருந்தாலே உங்கள்கிட்ட வந்து குஞ்சு வாங்கி கொண்டு வந்தால் உடனே கொண்டு விடலாம்.
போய் ஆமாம், உடனே கொண்டு போய் இறக்கிடலாம்.
ஓ சரி சரி சரி, ஓகே ஓகேண்ணே. இப்போ வந்து இப்போ சின்ன பொரிச்ச குஞ்சு கொண்டாந்து எப்படி விட்டதுன்னு பார்த்துருக்கோம்.
ஆ
இப்போ அதுக்கப்புறம் இந்த பெருசாக வந்த குஞ்சுகளை எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி இருக்குங்கிறத வந்து அடுத்த ரூமில் இருக்குது, அதை போய் பார்ப்போம்.
சரி.
காடை பண்ணையோட செட் அமைப்பு இப்படி தான் இருக்குது. அவங்களுக்கு மேலே வந்து ஆஸ்பெட்டாஸ் போட்டு அது மேலே வந்து தென்னை மர ஓலைகள் போட்டிருக்காங்க. சுற்றி வந்து இந்த குஞ்சு இருக்க இடத்துல ப்ரூடிங் ரூமில் வந்து தார்பாலின் சீட்டு போட்டிருக்காங்க. அது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு கேட்போம். செட் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறங்க. உங்கள் ஃபுல்லாக வந்து மலை அடிவாரத்தில் இந்த தோட்டத்தை வந்து ஃபுல்லாக அவங்க ஒருங்கிணைந்த பண்ண மாதிரி வாழை மரம் போட்டிருக்காங்க. செட் அமைப்பு வந்து எப்படி காற்றோட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணா, பண்ணையிலேருந்து இப்போ இந்த வலை போட்டிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன விலைண்ணே வருது இதெல்லாம்? சரிண்ணா, ரோல் எவ்வளோண்ணா வரும் இந்த ரோலு? அப்போ
இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரோல் வந்து 900 ரூபான்னு நான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். நான் இப்போ எவ்வளோன்னு தெரில.
ஓ நீங்கள் வாங்குற செட்டு பார்த்தீங்கன்னா அப்போ இந்த செட்டு மட்டும் செலவு
2.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கேன் ஃபுல்லாமே. இதோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா 17க்கு வந்து 83.
17க்கு 83 வந்து செட்டு வந்து 2.5 லட்சம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். இதில் ஒரு 8000 குஞ்சு வரையும் நான் வளர்க்குறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன்.
8000 குஞ்சு வளர்க்க போகிறீங்க.
ஆமாம்,
இப்போ கீழே வந்து இந்த ஹாலோ பிளாக்கால் வந்து எத்தனை அடி போட்டிருக்கீங்க? ஒரு அடியா ரெண்டு அடியா?
ஓரடிண்ணே இது.
இது ஒரு அடி ஹாலோ பிளாக் பல்லு மேலே வந்து இந்த மாதிரி வலை போட்டிருக்கீங்க. இது நல்லா ஃபுல்லாக காற்றோட்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக இது.
மேலே வந்து ஹாஸ்பிட்டாஸும் போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆனால் ஹாஸ்பிட்டாஸ் மேலே வந்து ஒரு தென்னை ஓலை போட்டிருக்கீங்களா? அது எதுக்காகண்ணே?
அதாவது வந்து அந்த இப்போ பனி வெயில் டயத்தில் ரொம்ப வெக்க இறங்காமல் இருக்கிறதுக்காக நான் பயன்படுத்தியிருக்கேன் அதை.
இப்போ இந்த படுதா மாதிரி போட்டிருக்கீங்களா இதுண்ணே?
இது பனி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பனி இறங்கும், அதுக்காக அதை கவர் பண்ணியிருக்கேன் அதை.
ம். ஓ, அதனால் வெளியே வந்து பனிகளுடைய குளிர் அதிகம் வரக்கூடாது ரெடி போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே. இப்போ இது எத்தனை நாள் குஞ்சு என்ன இந்த இப்போ காடை கிடக்குதெல்லாம்?
இது பார்த்தீங்கன்னா வந்து 22 நாள் கொஞ்சம் இது.
ம் ம்.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த ஆக்டிவாக இருக்கிறது.
இப்போ இது வந்து அடுத்த சேல்ஸுக்கு வந்துடும்.
ஆமாண்ணே, இன்னும் ஒரு இது 6 நாளில் வந்து நான் சேல்ஸ் காமிச்சிருவேன்.
Okay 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 okay. இப்போ அந்த 7 நாள் போட்டதுக்கப்புறம் இங்கே வேணா விட்டுறீங்களாண்ணே?
ஆமாண்ணே, 7 நாளுக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஓப்பனில் விட்டு கொடுத்துருவேன்.
ஓ சரி சரி. இப்போ வந்து புதுசாக வளர்க்குறவங்க நடக்கிறவங்க வந்து ப்ரூடிங்னு ஒரு ரூம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருசாக வர்றதுக்குன்னு இந்த மாதிரி ரூம் வச்சுட்டு இங்கே வேணா விட்டணும்.
ஆமாம், ப்ரூடிங் மட்டும் அவங்க செட்டப் இதிலே ரவுண்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா ரொம்ப பெரிய பெரிய இடம் இல்லாதவங்க இதிலே ரவுண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடலாம்.
ஓ, அது மூலையில வந்து ப்ரூடிங் போட்டு அப்படியே எடுத்து விட்டுக்கலாம்.
ஆமாம், கொஞ்சமாக எடுத்து விடலாம்.
ட்ரிங்கர் வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் போட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணே, நான் வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிங்க் பைப் லைன்மா கொடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
மேலே பைப் லைன்லேருந்து ட்ரிங்கர் வருது.
ஆமாண்ணே
அது தண்ணி அதை வந்து இறங்கி நம்ம தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இறங்கிடும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. இது எப்படின்னா நான் வந்து எனக்கு வந்து இதை இதே இதாக பண்ணுறனால ஒரு 8000 குஞ்சு 7000 குஞ்சு வளர்க்குறனால இதை வந்து எல்லாமே நானே கொடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ சரி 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 சரி.
அண்ணா, இப்போ இது எத்தனை நாள் காடை குஞ்சுண்ணே?
இது இப்போ பார்த்தீங்கன்னா இது 30 நாள் காடை குஞ்சுண்ணே.
இப்போ விற்பனை தயாராக இருக்குது.
ஆமாம், இது வந்து நான் என்னோடய பேரண்ட்டுக்காக நான் அதை போட்டு வச்சுருக்கேன். பேரண்ட்.
ஓ, நீங்கள் இது பேரண்ட்டுக்காண்டி இதை வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணே.
இப்போ இது வந்து இப்போ லேயர் தீவனம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், இது வந்து இப்போ இன்னும் ஒரு 5 நாளாக லேயர் ஃபீட் போட ஆரம்பிச்சிருவோம் அதுக்கு.
லேயர் போட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ என்ன வெயிட்ண்ணே இருக்குது இந்த காடை குஞ்சுகள்?
இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா 220லேருந்து 200 கிராம் வரையும் இருக்கும்.
ம் ம்
கறிக்காடை வந்து நாங்கள் 200 கிராம் குறைஞ்சி கொடுக்குறதில்ல, 200 கிராம் கொடுப்போம்.
ம்
இப்போ இது வந்து 28 நாள் கொஞ்சம், இது 30 நாள் ஆச்சுது, இது கொஞ்சம் கூடி இருக்கும்.
ஆ ஆ ஓ, சரி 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 சரி. அப்பாண்ணே, இப்போ வந்து வளர்ந்து வந்த காடை இருக்குல்லண்ணே, இப்போ இதுகளுக்கு வந்து இப்போ வளர்ந்து வந்துருச்சு.
ஆமாண்ணே. சரிங்கண்ணே.
இப்போ இதுக்கு வந்து இப்போ தீவனம் வந்து இப்போ டெய்லி காலைல இப்போ காலைல ஒரு தடவை வைப்பீங்களா? எப்படி ஒரு நாளைக்கு எத்தனை முறை தீவனம் வைப்பீங்க?
ஆமாண்ணே. அதாவது எப்படின்னா பறவைகள் வந்து மதிய நேரத்தில் வந்து உணவு வந்து அதிகமாக வைக்கக்கூடாது.
ஓ, சரி சரி. ஏன் வச்சா என்ன பிரச்சனை வரும்ண்ணே?
அது அதனால் இல்லை, அது வந்து நோய் வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச கோழிகளுக்கு, நாட்டு கோழிக்கு அப்படி தான் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் காடைக்கு எந்த ஒரு நோயும் எனக்கு இது தெரிஞ்சு இல்லை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் வைப்போம்.
ம்
காலைல 8 மணிலேருந்து வைப்போம்.
ம்
ஈவினிங் ஒரு 6, 6:30 போல் வைப்போம்.
ஓ, சரி சரி. ஒரு நாளைக்கு 2 தடவை தீவனம் வைப்பீங்க.
2 தடவை தீவனம் வைப்போம்.
இப்போ தண்ணிண்ணே?
தண்ணி வந்து எனி டைம் ட்ரிங்கரில் இருக்கனால ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம்.
தண்ணி வந்து எனி டைம் ட்ரிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணே. அண்ணா, இப்போ இந்த காடையை வந்து இப்போ எவ்வளோ தீவனம்ண்ணே சாப்பிடுது ஒரு நாளைக்கு?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஃபீடு வந்து எவ்வளோ எடுத்துக்கலாம், 35 கிராம் டு 40 கிராம் வரையும் எடுத்துக்கிறோம்.
35-40 கிராம் சாப்பிடுது.
ஆமாம்.
ஓ, சரி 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 சரி. ஆனால் இதுக்கு வந்து இதுக்குள்ளே காடைக்குன்னு சில தீவனம் இருக்காண்ணே?
ஆமாம், காடைக்குன்னே இப்போ கம்பெனியில் நிறைய ஃபீடு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ முட்டை காடைக்கு பார்த்தீங்கன்னா லேயர் ஃபீடுன்னு கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்.
அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அப்போ வந்து முட்டை காடைக்கு உள்ள தீவனம் வேறு, வளர் காடைக்கு உள்ள தீவனங்கள் வேறு.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
அதை கரெக்டாக போடணும். ஆனால் இப்போ காடை உள்ளே விட்டுருக்கீங்களா வளர் காடைகளில்?
ஆமாண்ணே.
கீழே வந்து இப்போ என்னென்ன போட்டிருக்கீங்க? வந்து இப்போ தேங்காய் மஞ்சள் மாதிரி என்ன போட்டிருக்கீங்க? என்னென்ன போட்டிருக்கீங்க?
ஆமாண்ணே. இது வந்து இப்போ வந்து நான் இது வந்து மரத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன்.
மரத்தூள் போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா தேங்காய் மஞ்சியும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் மஞ்சி, கடலை பொட்டு இந்த மாதிரி.
தேங்காய் மஞ்சும் யூஸ் பண்ணலாம், மரத்தூளும் போடலாமா?
ஆமாண்ணே.
இப்போ இது எவ்வளோ நாளைக்கு நான் பயன்படுத்தலாம் அந்த மரத்தூளை வந்து?
இதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து இன்னும் 28வது நாள் வந்து இந்த இதை எடுத்துருவேண்ணே. திரும்பி எடுத்துகிட்டு புது செட்டப் பண்ணிடுவேன் இதுக்கு திரும்பி.
28 நாள் அந்த ஒரு அடுத்து குஞ்சு வரும்போது அந்த ஃபுல்லாக வெளியாக்கிடுவீங்க.
ஆமாம், இதை வெளியில் எடுத்துகிட்டு திரும்பி புது செட்டப்பாக மஞ்சி போட்டு இது பண்ணிடுவேன்.
சரி, இப்போ இந்த இதை வெளியாக்குறீங்களா, அதோடைய கழிவுகள்லாம் காடை கழிவுகள்லாம் இப்போ இது எப்படி இந்த வாழை மரம் தோட்டங்கள்லாம் இருக்குல்ல, உரம் இப்போ எடுத்தோடனே அப்படியே எடுத்து பயன்படுத்தலாமா?
இதை நான் இப்போ உரம். ஆமாண்ணே. அதுக்கு உரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் இப்போ நான். இல்லை இல்லைண்ணே, இது வந்து எடுத்தோன்னே பயன்படுத்த முடியாது.
இதை வந்து கொஞ்ச நாளைக்கு எதுவும் வெளியே போட்டு
நம்ம ஒரு ஒரு 2 மாதம் போட்டு ஆற வச்சு அப்புறம் தான் நம்ம பயன்படுத்த முடியும்.
ம் ம் உடனே கொடுக்காம வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மரத்து உரமாக பயன்படுத்தலாம்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
இப்போ இது மாதிரி தோட்டங்கள் இல்லாதவங்க வந்து இந்த கழிவுகளை வந்து ஒரு விற்பனை பண்ணிக்கலாம். அவங்க வெளியே விற்பனை விற்றுக்கலாம்.
ஆமாம், விற்பனையும் பண்ணிக்கலாம் அவங்க.
அதை வந்து அதில் வச்சு ஒரு பணம் வருமானம் ஏற்படுத்திக்கலாம்.
ஆமாம். இந்த மீன்.
ம் சொல்லுங்கண்ணே, மீன் பண்ணைக்கு இதை வந்து கழிவுகள் பயன்படுத்தலாமா?
ஆமாண்ணே. இது பார்த்தீங்கன்னா இப்போ மீன் பண்ணையில் வந்து நிறைய பேர் பண்ணை யூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க அந்த கழிவுகளை பயன்படுத்துகிறாங்க.
ம் ஓ, மீன் பண்ணையில் வந்து இந்த கழிவுகளை வாங்கி எடுத்து கொண்டு போய் போட்டு போட்டால் மீன் நல்லா சாப்பிடுது. அதை ஒரு கம்மியான விலையில் அவங்களுக்கு ஒரு தீவனம் கிடைச்ச மாதிரி ஆயிடுது.
ஆமாம், சாப்பிடுது. தீவனம் கிடைச்ச மாதிரி.
நமக்கு இதன் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்குது.
ஆமாண்ணே.
அப்போ வந்து ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி பண்ணாங்கன்னா இப்போ வந்து மீன் பண்ணை வச்சு நம்ம இதை கொண்டு போய் பண்ணோம்னா நமக்கு இன்னும் தீவன செலவு ரொம்ப கம்மியாகும்ல.
ஆமாம், இன்னும் தீவன செலவு எல்லாம் கம்மியாகும்ண்ணே.
மீனுக்கான தீவன செலவே இருக்காது. நம்ம இப்படி இதை அள்ளி அப்படியே தீவனம் போட்டுடலாம் அதுக்கு.
ஆமாம்.
ஓ சரி சரி, ஓகே ஓகேண்ணே.
அசோலா மாதிரி இதை நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ஓ சரி சரி சரி, ஓகே ஓகேண்ணே. அசோலா மாதிரி இதோட இது.
ஆ
அண்ணா இப்போ வந்து நாய் இப்போ வச்சுருக்கீங்கல்ல நீங்கள், இது எந்த வகை நாயிண்ணா அது?
ஆமாண்ணே. இது பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறைண்ணே.
ஆ
இந்த நாயோட இது வந்து நம்ம தோட்ட என் காவலுக்காக இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ வயிறு வத்தின மாதிரி இருக்குது, அது அப்படி தான் இருக்குமாண்ணே?
இதோட இதே அப்படி தானே இருக்கும்.
ஓ சரி சரி. தோட்டத்துக்கு வந்து இந்த சிப்பி பாறை தான் நல்லா இருக்குமா?
ஆமாண்ணே. வேட்டையாடுறதுக்கும் இப்போ அதை பயன்படுத்துவாங்க.
ஓ, வேட்டைக்கும் பயன்படுத்துவாங்க, தோட்டத்துக்கும் இதை பயன்படுத்துவாங்களா?
ஆமாண்ணே. காவலுக்கு சிறந்த நாய் இது.
காவலுக்கு சிறந்த நாய் இது.
ஆமாண்ணே.
நம்ம நாட்டு ரகத்தில் உள்ள நாய் தான் இது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ அழிஞ்சு வரும் இப்போ நாட்டு இனங்கள்லாம் நிறைய இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ இது எதுவும் குட்டியெல்லாம் என்ன விலைக்குண்ணே வருது இதெல்லாம்?
இப்போ குட்டியை வந்து இது வந்து 6 ரூபாலேருந்து 7 ரூபா வரையும் கொடுத்துட்ருக்காங்க.
ஓ சரி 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 சரி. ஆனால் இப்போ வந்து இப்போ இது இருக்கிறது வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குதா? அந்த தோட்டத்துக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக, வேறு எதுவும் எதிரிகள் வராமல் இருக்குது, எதுவும் பாதுகாப்பாக இருக்குது?
கண்டிப்பாக தோட்டம் பாதுகாப்பாக இருக்குது எனக்கு. ஆமாண்ணே.
ஓ சரி சரி. இப்போ வந்து இந்த மாதிரி தோட்டம் வச்சுருக்கோம் எல்லாமே சிப்பி பாறை வளர்க்கலாம்.
வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
ஓ சரி சரி, ஓகேங்கண்ணே. ஏன்னா ஒரு நாய் இருக்கிறது வந்து 10 பேர் இருக்க மாதிரி ஒரு காவல் தான்.
கண்டிப்பாண்ணே. நம்மளுக்கு ஒரு தைரியம் இருக்கும்.
நமக்கு வந்து ஒரு உற்ற நண்பன். ஆனால் இப்போ வந்து காடை முட்டையெல்லாம் எடுத்து நீங்கள் இன்குபேட்டர் வைக்கிறீங்கல்ல, அப்போ இன்குபேட்டரை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க?
ஆமாண்ணே.
அது இன்குபேட்டர் வந்து எப்படி பயன்படுத்துகிற விதத்தை சொல்லுங்கண்ணே.
அதாவது வந்து அதை வந்து இன்குபேட்டர் வந்து முட்டை எடுத்து வச்சு ஒரு 15 நாள் வந்து நம்ம ஹேச்சரில் வச்சுருப்போம்.
ம்
இது சட்டில் வச்சுருப்போம்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் ஹேச்சரில் மாற்றுவோம்.
இப்போ இது என்னண்ணே, இந்த இது என்ன என்னது ஹேச்சருங்கிறது வந்து ஒரு இப்போ எத்தனை நாள் வரைக்கும் செட்டரில் இருக்கும்?
இது வந்து நம்ம வந்து ஹேச்சர்ண்ணே குஞ்சு பொரி. இது சட்டில் வந்து 15 நாள் இருக்குண்ணே.
அதுக்கப்புறம் 3 நாள் இங்கே வச்ச வாரம் பொறிக்க ஆரம்பிச்சிருவானே, இதில் வச்ச வாரம் பொறிச்சிடும்.
ஒரு 3 நாள் வந்து ஹேச்சர். ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம்.
சரி, ஓகே ஓகேண்ணே. இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோண்ணே வருது?
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசு வந்து 5.5 லட்ச ரூபா வரையும் வந்துட்டுருக்கு சேர்த்து.
செட்டர் ஹேச்சர் சேர்த்து. அந்த ஹேச்சரில் இப்போ வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு அந்த போட்டுறீங்க? டெம்பரேச்சர் 99 போட்டுறீங்க, ஹியூமிடிட்டி வந்து 88.90.
ஆமாண்ணே. 88 to 90 இருக்கணும். ஆமாண்ணே.
இதுதான் கரெக்டான அளவு.
இதுதான் கரெக்டான அளவு நம்ம வந்து ஹேச்சர்.
இந்த அளவில் இல்லைன்னா வந்து அது குஞ்சு பொரிப்பு திறன் குறையும்.
ஆமாம். தண்ணி கூடிட்டாலுமே குஞ்சு வந்து வயிறு வீங்க ஆரம்பிச்சிடும்.
சரி, நான் இப்போ வந்து தண்ணி வந்து ஹியூமிடிட்டி குறைஞ்ச தண்ணி கூட ஊற்றணுமா?
ஆமாம். இல்லை அது ஆமாண்ணே. டெம்பரேச்சர் வந்து 99 இருக்கணும்.
செட் பண்ணி அதை செட் பண்ணிக்கலாமா நம்மளே?
ஆமாம், அதை செட் பண்ணிக்கலாம்.
அது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம்.
ஹியூமிடிட்டி பத்தலைனா தண்ணி வைக்கணுமா?
ஆ இல்லை, ஹியூமிடிட்டி வந்து கரெக்டாக. ஆமாம், தண்ணி பதத்துக்கு 80 to 90 இருக்கணும்ண்ணே.
அந்தளவுக்கு தண்ணி வச்சிட்டோம்னா கூடிடும். இப்போ இல்லை என்ன கேட்குறேன்னா ஹியூமிடிட்டி குறைஞ்சிச்சின்னா கூட்டுறதுக்கு தண்ணி வைக்கணுமா?
ஆமாம் ஆமாம். அது தனியாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம தனி. ஆமாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே, அடுத்து செட்டர் பார்க்கலாம்.
ம்
இன்குபேட்டரில் இதே செட்டர் அமைப்பானே.
ஆமாண்ணே.
இதில் எத்தனை முட்டை வரைக்கும் வைக்கலாம்ண்ணே?
இப்போ நான் என்கிட்ட இருக்க வந்து இது 30,000 முட்டை வரை வைக்கிறதுக்கு இருக்குது.
ஓ சரி சரி சரி. 30 முட்டை இதில் வந்து வச்சிடலாம் ஒரே டயத்தில்.
ஆமாண்ணே.
எல்லாமே ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தானே?
இது ஃபுல்லாமே ஆட்டோமேட்டிக் தான்.
நம்ம ஒன்றும் பெரிய வேலைகளே இல்லை, அது
இல்லை, இப்போ மேனுவலாக நம்ம நோட் பண்ணுவோம். டெம்பரேச்சரையும் ஹியூமிடிட்டியும் நோட் பண்ணுவோம்.
நோட் பண்ணுற மட்டும்தான்.
ஆமாம்.
இப்போ கரண்ட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு என்ன இது மாதிரி வச்சுக்கலாண்ணே?
அதுக்கு நான் தனியாக ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஜென்ரேட்டர் வச்சுக்கிறீங்க.
ஆமாம், ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணிட்டு.
காடை முட்டை உள்ளே இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்ண்ணே.
ஓப்பன் பண்ணலாண்ணே.
உடனே ஓப்பன் பண்ணிட்டு முடிடலாம். எப்படி தான் இருக்கு நம்ம வந்து 45 டிகிரியில் சாஞ்ச மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, இது வந்து ஆட்டோ ரொட்டேட்டாக அது ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆயிரும்.
அதுவாகவே ரொட்டேட் ஆகிக்கிறோம். இது எத்தனை மணி நேரத்துக்கு இது மாதிரி மாறிக்கிறோம்? இப்போ இந்த பக்கம் இருக்குது, 1 ஹவர் வரும், அந்த பக்கம் திரும்பிடுமா?
இது 1 ஹவர் ஒரு தடவை திரும்பி மாறிடும்ண்ணே. ஆமாம்.
ஓ, அந்த மாதிரி தான் முட்டை பொரிப்பு நல்லாயிருக்கும்.
ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணே, ஓகே. சரி, க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆனால் காடை முட்டையை பொறுத்த வரைக்கும் இப்போ காடை முட்டை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும், வந்து இன்குபேட்டரில் வைக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே.
அப்போ வந்து இப்போ இந்த ஒரு வாரம் வரைக்கும் இங்கே முட்டையை வந்து எந்த மாதிரி நான் சேவ் பண்ணி வைக்கிறீங்க? ஏன்னா இப்போ வெயில் காலமாகிடுச்சு. மழை காலத்தில் வந்து கூலிங்கான நேரத்தில் வந்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க?
ஆமாண்ணே.
இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு, எந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த முட்டையை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதாவது நம்ம ஒரு நாள் இப்போ முட்டையை கலெக்ட் பண்ணுற முட்டையை வந்து நம்ம வந்து அந்த ட்ரேயில் எடுத்து ஏசியில் வச்சுருவோம்ண்ணே.
ம். ஓ, சரி சரி.
வெயில் காலம் இப்போ அப்படின்றனால எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முட்டையை வந்து நம்ம 20 to 23 Celsius இருக்கிற இதை வச்சு ஏசியில் வச்சுருப்போம்.
ஆ ஆ. ஒரு ஏசி ரூமில் வந்து நம்ம வந்து முட்டையை ஃபாலோ பண்ணி வச்சிட்டோம்னா அந்த முட்டை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். என்ன ஃப்ரிட்ஜில் வந்து கம்மியாக வந்து வைக்க முடியும்.
ஆமாண்ணே. அதனால நம்ம ஏசி.
இப்போ வந்து இப்போ நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறதுனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஏசியை போட்டு ஒரு ரூமில் வச்சிட்டோம்னாலே உங்களுக்கு போதும்.
ஆமாண்ணே.
ஒரு ரொம்ப ஒரு கூலிங், ஓரளவு கூலிங்கான சூழ்நிலை ஏற்படுத்தினாலே 20 to 23 அந்தளவுக்கு இருந்தாலே போதும்.
ஆமாம், 20 to 23 Celsius இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம் ஆமாம்.
முட்டை வந்து ஃபுல்லாக இது வந்து நீங்கள் வடிவமைச்சது நல்ல அமைப்பாக இருக்குது.
ஆமாண்ணே, நாங்களாக கலெக்ட் பண்ணி வச்சோம்.
அந்த ஒரு ட்ரேல எவ்வளோ முட்டை வைக்கலாம்?
அது ஒரு ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது 5000 முட்டை வைக்கலாண்ணே இந்த ஒரு இது.
5000 முட்டை வைக்கலாம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் இன்குபேட்டர் கொண்டு வச்சிருவீங்க.
ஆமாம், ஒரு வாரம் ஆனால் நம்ம.
கரெக்டாக ஒரு வாரம் கொண்டு வச்சிருவீங்க.
ஆமாம்.
அது வரைக்கும் உள்ள முட்டை வந்து பொரிப்பு நல்லாயிருக்கும்.
ஆமாண்ணே. இதை எப்படின்னா வந்து நம்ம இன்ஃபெக்டில் வந்து இப்படியே கூலிங்கில் வந்து உடனே ஏற்றக்கூடாதுண்ணே. இதை ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்து நார்மல் கூலிங்கில் வச்சுட்டு அப்புறம் ஏற்றணும்.
ம். ஓ, இந்த முட்டை வந்து இப்படியே வந்து இன்குபேட்டரில் வைக்காம ஒரு நாள் மட்டும் வெளியில் தூக்கி வச்சிடணும்.
ஆமாண்ணே.
ஏசி ரூம்லேருந்து வெளியே தூக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வச்சீங்கன்னா அந்த குஞ்சு பொரிப்பு நல்லாயிருக்கும்.
நல்லா தரம் கூட இருக்கும்.
ஓ சரி, ஓகே ஓகேண்ணே. இது மாதிரி இன்னொரு ட்ரையும் வச்சுருக்காங்க. அடுத்து தேவைப்பட்டால் பயன்படுத்தலாம்னு இன்னொன்று வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து புதுசாக யாரும் பண்ண நினைக்கிறவங்க இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ணே, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்ண்ணே. உங்கள்கிட்ட வந்து நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய பண்ணையோட பேர், அப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பரு, அதில் மட்டும் மறுபடியும் சொல்லிடுங்கண்ணே, உங்கள் இடத்த மட்டும்.
அதாவது அக்கினிப்பாறை ஸ்ரீ மலையான் காடை பண்ணை.
ம் ம்
என்னோடய நேம் பரத். நீங்கள் வந்து நான் மொபைல் நம்பர் வந்து 99 65 82 62 82.
ம் ம்.
நீங்கள் எந்த ஒரு சந்தேகம்னாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
இப்போ இது நம்ம இடம் இருக்கிறது வந்து ஒத்தக்கடை, மதுரை மாவட்டம்.
ஆமாண்ணே, மதுரையில் வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு வந்து பேக்லேயும் ஒத்தக்கல்லேருந்து நரசிங்கம் கோயிலேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது.
ம். இப்போ மதுரை சுற்றி உள்ள மாவட்டங்களுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் டெலிவரி பண்ணலாம், கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், குஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாண்ணே.
சுற்றி உள்ளவங்க உங்கள்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே, நன்றி.
நன்றிண்ணே. வணக்கம்.